வணக்கம் தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான வீரகேசரியின் இரவு நேர நேரிகள் செய்திகள் ஜோன்சன் செய்தி ஆசிரியர் எம் டி லூசியஸ் முதலில் தலைப்புச் செய்திகள் கொழும்பில் முன்னெடுக்கவிருந்த பாரிய பாதாள உலக தாக்குதல் ஓய்வு பெற்ற சார்ஜண்ட் அதனடியாக கைது போலீஸ் அதிகாரியை தாக்கி தோல்பட்டையை உடைத்த அரசியல்வாதி பாதுகவில் சம்பவம் கொழும்பு வத்தனையில் சிக்கிய இருவர் கோடி போதை பொருள் மீட்பு நரேந்திர மோடியை ஏமாற்றியுள்ள அணுர ஆபத்தான நிலைமை என எச்சரிக்கை திடீரென இந்தியாவுக்கு எதிராக ஒன்று திரண்டவர்களால் பெரும் பதற்றம் மகரகமவில் சம்பவம் பிரதமரை மாற்ற வேண்டுமா ஜனாதிபதியை முடிவெடுக்க வேண்டும் ஹரணி வெளியிட்ட கொடராகலையை இன்று காலை உலுக்கிய கோர விபத்து நேருக்கு நேர் மோதிய இரண்டு பஸ்கள் தேவாலயத்துக்கு அருகில் புதையல் தோண்டிய பிரதி போலீஸ்மா அதிபரின் மனைவி மாந்திரீகரும் கைது உள்நாட்டு செய்திகள் கொழும்பில் பாதாள உலக தாக்குதலுக்கு தயாராக இருந்ததாக சந்தேகிக்கப்படும் ராணுவ கமாண்டோ படையின் ஓய்வு பெற்ற சார்ஜென்ட் மேஜர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார் மத்திய ஐரோப்பிய நாடான செக் தயாரிக்கப்பட்ட தானியங்கி கை துப்பாக்கி தோட்டாக்கள் மற்றும் போதைப் பொருளுடன் நேற்று முன்தினம் இரவு மாலபேயில் வைத்து சந்தேக நபர் கைது செய்யப்பட்டார் சந்தேக நபரிடமிருந்து பல ராணுவ கமாண்டோ உடைகளையும் போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர் துபாயில் உள்ள ராணுவ கமாண்டோ படையிலிருந்து தப்பிச் சென்ற ஒரு சிப்பாய் இந்த துப்பாக்கி மற்றும் போதைப் பொருட்களை தனக்கு அனுப்பியதாக சந்தேக கூறியுள்ளார் அவர் பாதாள உலக தாக்குதலை நடத்த தயாராகி வருவதாக போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர் சந்தேக நபர் பிப்ரவரி மாதம் ஓய்வு பெற்ற ராணுவ கமாண்டோ படை உறுப்பினராவார் சம்பவம் தொடர்பில் போலீசார் தீவிர விசாரணைகளை முன்னெடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது மதுபோதையில் வாகனம் செலுத்திய ஒருவரை கைது செய்ததற்கு எதிர்ப்பு தெரிவித்து பாதுகா போலீஸ் நிலையத்தின் அதிகாரிகளை அச்சுறுத்தி தாக்குதல் நடத்திய சீதாவாக்கை பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார் માલિક જાણ <coughs> <coughs>

త నక త కు అకు వతా అ వ్ త முன்னாள் பிரதேச சபை உறுப்பினரின் தாக்குதலில் காயமடைந்த பாதுக போலீஸ் நிலையத்தின் போக்குவரத்து பிரிவின் பொறுப்பதிகாரி தற்போது ஹோமாகம ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார் நேற்று பிற்பகல் பாதுக மாவத்தகம பகுதியில் முச்சக்கர வண்டியும் கார் ஒன்றும் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது இதனையடுத்து பாதுக போலீசார் காரின் சாரதியை கைது செய்ய நடவடிக்கை எடுத்ததுடன் விபத்துக்குள்ளான காரையும் கைப்பற்றினர் எவ்வாறாயினும் காரின் சாரதி கைது செய்யப்பட்டமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து பாதுகா போலீஸ் நிலையத்திற்கு சென்ற சீதா முன்னாள் ஐக்கிய தேசிய கட்சி உறுப்பினர் அங்கிருந்த போலீசாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருந்தார் दुबई वाले आ रहे हैं, दुबई वाले, जहाँ मकान का किंजारी है, किंजारी वाले में आ गए हैं, किंजारी वाले में, किंजारी क्यों? मैं किंजारी किया नहीं तो वाले में, क्या किंजारी? वाले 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 व பின்னர் போலீசாரை தாக்கிய நிலையில் மிகுந்த சிரமத்திற்கும் மத்தியில் அவரை சிறைக்கு அழைத்து சென்றிருந்தனர் எனினும் நல குறைவினால் தமக்கு சிறையில் தங்கி இருக்க முடியாது என முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் அறியப்படுத்தியதைத் தொடர்ந்து அவரை வைத்தியசாலையில் அனுமதிக்க போலீசார் நடவடிக்கை எடுத்தனர் ஐந்து கோடி ரூபாய்க்கும் அதிக பெறுமதி கொண்ட கேரள கஞ்சாவுடன் இரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர் போலீஸ் மா அதிபரின் அறிவுறுத்தலின் பேரில் நாடலாவிய ரீதியில் போதைப் பொருளை தடுக்கும் நோக்கில் முன்னெடுத்து வரும் தேடுதலின் போதே குறித்த இரண்டு சந்தேக நபர்களும் கைதாகியுள்ளனர் அதன்படி போலீஸ் போதைப் பொருள் தடுப்பு பிரிவினருக்கு கிடைக்க பெற்ற இரகசிய தகவலுக்கு அமைய நேற்று மாலை வத்தளை போலீஸ் பிரிவின் பங்களாபத்த பகுதியில் சுற்றி வளைப்பு முன்னெடுக்கப்பட்டிருந்தது இதன்போது சுமார் முன்னூற்று ஒன்பது கிலோகிராம் நிறையுடைய கேரள கஞ்சாவை தம் வசம் வைத்திருந்த குற்றச்சாட்டில் இரண்டு சந்தேக நபர்கள் அங்கு கைது செய்யப்பட்டுள்ளனர் கைதானவர்கள் கிராண்ட் பாஸ் பகுதியை சேர்ந்த நாற்பத்தி மூன்று மற்றும் நாற்பத்தி ஒன்பது வயதுடையவர்கள் என தெரிய வந்துள்ளது சந்தேக நபர்களால் வாடகைக்கு பெறப்பட்டிருந்த வீட்டின் அறை ஒன்றிலேயே கேரள கஞ்சா மறைத்து வைக்கப்பட்டிருந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர் அவர்கள் வெளிசரை நீதவான் நீதிமன்றத்தில் இன்று ஆஜர்படுத்தப்பட உள்ளனர் சம்பவம் தொடர்பில் போலீஸ் போதைப் பொருள் தடுப்பு பணியகம் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றது நாட்டு மக்களை ஏமாற்றுவது போன்று இந்திய பிரதமர் நரேந்திர மோடியையே இலங்கை அரசாங்கம் ஏமாற்றியுள்ளது என்றும் இவ்வாறு ஏமாற்றுவது இரு நாடுகளுக்கு இடையே மோதல் நிலைமையை உருவாக்கும் என்றும் ஹெல உறுமய தலைவரும் முன்னாள் அமைச்சருமான உதய கம்மன் பில தெரிவித்துள்ளார் கடந்த ஏப்ரல் மாதத்தில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இலங்கை வந்திருந்தபோது தம்புள்ளையில் திறந்து வைக்கப்பட்ட வெப்பநிலை கட்டுப்பாட்டு விவசாயக் களஞ்சியம் இன்னும் அரசாங்கத்தால்

පිටකිව බොු කමක් න එකක අපි ැවටුනා කමක් නෑ රැවට එනවාවනීති. හැබැයි පුංචි දරුවන්ට පයේ ශිෂත්ය හෝසිි කරනවා කිය රැවට්ටවා. ඒ වගේ අලින්ට අලි රෝහලක් දෙෙනවාගේ ලිියෝරැට්ටවා. අරද රැන්නතු ජීත්තයන දපත් දෙනවාගේ රිලවෝ රැවැට්ටුව. රිලවත් අපේ අලියත් අපේ ළමයත් අපේ අපි අපි රැවට්ල තියන කියලා කමක් නැකද. මේ බලන්න. ඉන්දියාවේ ලෝක බලවතෙක් කල ඉදියාවේ අගමැති නරේද ෝදිමැත්තුමමා රටල්ලති ප්‍රල් පස් න්ද වෘත කරගල තිෙන්නේ මේක දුවන්ඩ පුළුවන් මටමට නැතුව.ඇතුමව රට අන් තම මේ විවෘත කලති. අද අප ඉන්න කද ගෝස්තු මාස පහලව. ඒකඇන්නේ නියවෘත කරල මාස හතරටත් වඩා වැඩි තාම මේක වැඩ කරන්නේ නෑ. අපි ආණ්ඩුවෙන් ඉල්ලා සිටෙන්නේ අපිෝ රැවැටුවට කමන්න අපි කැරවටන්නම්. ජාத்தி්‍යන්තரை රවටட்டண்டுப்ப මේච රටவாල් අතර යුද්ධ ඇතිවண்டு පුළුව හා යානක දේවල් අපට ඕන பொොරුව කියන්න අප විந்த දராகගண்ணங ජනපතුமா ண்டு ප பார்லிமெட் ட்டவில்லை තු ஒருரு කියනோ කියලා தවාවக்க இல்ல தවக்காமாற කර தවபொரு வலக்கியந்த අප यहां இண்ணங ජா්‍යන්තரே ரවட்டலாம் අපට போோம்ப வண දෙ देखண பொது பரீட்சையை ரத்து செய்வதாக கூறி ஏமாற்றியது யானைகளுக்கு வைத்தியசாலை என யானைகளை ஏமாற்றியது பிரச்சனையின்றி வாழ்வதற்கு தீ வழங்குவதாக குரங்குகளை ஏமாற்றியது இது கூட பிரச்சனை இல்லை என்றாலும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியையே அதாவது இந்த வெப்பநிலை கட்டுப்பாட்டு விவசாய களஞ்சியம் திறந்து வைக்கப்பட்டு நான்கு மாதங்கள் கடந்துள்ள போதும் இன்னும் இது செய்யப்படவில்லை சர்வதேச நாடுகளை இப்படி ஏமாற்றுவது நாடுகளுக்கு எதிரான யுத்தங்களையே உருவாக்கும் இவ்வாறு செய்து எங்கள் மீது குண்டுகள் விழும் நிலைக்கு தள்ளிவிட வேண்டாம் என்று ஜனாதிபதியை கேட்டுக்கொள்கின்றோம் என அவர் தெரிவித்தார் દેશર દેશ તાંદુર ના વાત இலங்கை இந்திய உடன்படிக்கை மற்றும் சர்வதேச நாணய நிதியத்துடனான உடன்படிக்கைகளுக்கு எதிராக மக்கள் போராட்ட கூட்டணியால் மகரகம பகுதியில் நடத்தப்பட்ட துண்டு பிரசுர விநியோகம் மற்றும் கையெழுத்து நடவடிக்கைகளுக்கான கூடாரத்தை அகற்றுவதற்கு போலீசார் நடவடிக்கை எடுத்தமையினால் அந்த பகுதியில் பதற்ற நிலைமையொன்று ஏற்பட்டது மக்கள் போராட்ட கூட்டணியினர் வெள்ளிக்கிழமை முற்பகல் மகரகம பகுதியில் இலங்கை இந்திய உடன்படிக்கைகளை மற்றும் சர்வதேச நாணய நிதியத்துடனான உடன்படிக்கை ஆகியவற்றை கிழித்தெறிய வேண்டும் என்று வலியுறுத்தி பதாகைகளை காட்சிப்படுத்தி துண்டு பிரசுர நடவடிக்கைகளில் ஈடுபட்டதுடன் அங்கே கூடாரம் ஒன்றை அமைத்து கையெழுத்து பெறும் நடவடிக்கையிலும் ஈடுபட்டனர் මෙය මෙෑයා ඊීර ග උබමට හවද නිතර බලකර ේ නම න ගෙන්න්නවා ර යන්න බා පේවට. இந்நிலையில் குறித்த கூடாரம் நடைபாதையில் இருப்பதாகவும் இது பாதசாரிகளுக்கு இடையூறாக இருப்பதாகவும் தெரிவித்த போலீசார் அந்த கூடாரத்தை அகற்ற முயன்றனர் இதன்போது மக்கள் போராட்ட அமைப்பை சேர்ந்தவர்களுக்கும் போலீசாருக்கும் இடையே கடும் முறுகல் நிலைமை ஏற்பட்டது ැ කන ො ල මර නෑනේ දේ බඳු දේ බදු රන්ඩු කරදක නවත්න්න වා ල ප හ මර ග . இதனால் அங்கே பெரும் பதற்ற நிலைமையொன்று ஏற்பட்டது எனினும் போலீசார் அந்த கூடாரத்தை அகற்றி இருந்தமை குறிப்பிடத்தக்கது தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசுக்குள் குழப்பம் என்று வதந்திகளை பரப்பி ஆட்சியை பிடிக்கலாம் என்று எதிர்கட்சிகள் கனவு காணக்கூடாது நாட்டு மக்களின் அமோக ஆணையை பெற்ற இந்த அரசை எந்த சக்தியாலும் அசைக்கவே முடியாது என பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார் இது தொடர்பில் கருத்து வெளியிட்டுள்ள அவர் பிரதமரை மாற்ற வேண்டுமா இல்லையா என்பதை ஜனாதிபதிதான் முடிவு செய்ய வேண்டும் இந்த விடயத்தில் எதிர்கட்சிகளுக்கு என்ன அவசரம் பிரதமர் பதவியை நான் எந்த சந்தர்ப்பத்திலும் துஷ்பிரயோகம் செய்யவில்லை ஜனாதிபதி என் மீது வைத்துள்ள நம்பிக்கையை நான் கேள்விக்குட்படுத்தவில்லை ஜனாதிபதியும் தேசிய மக்கள் சக்தி அரசும் என் மீது அழுத்தங்கள் எதனையும் இதுவரை பிரயோகிக்கவில்லை ஆனால் எதிர்கட்சிகள் வதந்திகளை வெளியிட்டு வருகின்றன சில ஊடகங்கள் இதற்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றன அனைத்து ஊடகங்களும் நடுநிலையுடன் செயற்பட வேண்டும் உண்மை நிலைமைகளை ஊடகங்கள் தான் மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் இது தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசு இந்த அரசுக்குள் குழப்பம் என்று வதந்திகளை பரப்பி ஆட்சியை பிடிக்கலாம் என்று எதிர்கட்சிகள் கனவு காணக்கூடாது நாட்டு மக்களின் அமோக ஆணையை பெற்ற இந்த அரசை எந்த சக்தியாலும் அசைக்கவே முடியாது என்றார் முனராகலை வெளியாய பகுதியில் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பயணிகள் பஸ் ஒன்றும் சுற்றுலா சென்ற தனியார் பஸ் ஒன்றும் இன்று காலை நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானதில் ஒருவர் உயிரிழந்ததுடன் இருபத்தி இரண்டு பேர் காயமடைந்துள்ளனர் விபத்தில் தம்பகல்ல பகுதியை சேர்ந்த முப்பத்தி இரண்டு வயதுடைய இலங்கை போக்குவரத்து சபை பஸ்ஸின் சாரதி உயிரிழந்ததாக போலீசார் உறுதிப்படுத்தியுள்ளனர் தம்ப கல்லவிலிருந்து மொனராகலை நோக்கி சென்று கொண்டிருந்த இலங்கை போக்குவரத்து சபை பஸ் சுற்றுலா பயணத்தில் ஈடுபட்டிருந்த தனியார் பஸ் ஒன்றுடன் மோதியதில் இந்த துயர சம்பவம் ஏற்பட்டுள்ளது காயமடைந்த இருபத்தி இரண்டு பேர் மொனராகலை வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர் விபத்து தொடர்பாக மொனராகலை போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர் அனுராதபுரம் ஸ்வரஸ்திபுர திப்பிரி கடவள பகுதியில் உள்ள தேவாலயம் ஒன்றுக்கு அருகில் அமைந்துள்ள காணியில் புதையல் தோண்டியதாக கூறப்படும் கொழும்பு பிரதேச பிரதி போலீஸ்மா அதிபர் ஒருவரின் மனைவி உட்பட எட்டு பேரை அனுராதபுரம் போலீசார் கைது செய்துள்ளனர் இவ்வாறு கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் நேற்று முன்தினம் அனுராதபுரம் நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்ட நிலையில் அவர்களை எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி வரை விளக்க மறியலில் வைக்க அனுராதபுரம் நீதிவான் நீதிமன்றம் உத்தரவிட்டது ஸ்வரஸ்திபுர திப்பிரிக்கடவள பகுதியில் உள்ள தங்க தேவாலயம் அருகிலுள்ள காணியில் ஒரு

கோட்டை பரக்காப்புல மற்றும் அனுராதபுரம் ஆகிய பிரதேசங்களை சேர்ந்தவர்கள் கைது செய்யப்பட்ட குழுவில் விசாரித்த போது அவர் கொழும்பு பகுதியில் உள்ள ஒரு பிரதி போலீஸ் தனது வீட்டை பாதுகாக்க தேவையான மாந்திரீக நடவடிக்கைக்காக குறித்த இடத்திற்கு வந்ததாக அவர் கூறியுள்ளார் கைது செய்யப்பட்ட குழுவில் ஒரு மாந்திரீகரும் இருந்ததாக போலீசார் தெரிவித்தனர் இதன்போது அக்குழுவிடம் இருந்து அலவாங்கு உள்ளிட்ட மண்ணை தோண்ட பயன்படும் ஆயுதங்களும் போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளன வெளியீட்டு செய்திகள் ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு முதல் முறையாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்ப் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் இடையே நேற்றிரவு சந்திப்பு நடைபெற்ற நிலையில் உக்ரைன் போர் நிறுத்தம் விவகாரத்தில் எந்த இறுதி முடிவும் எட்டப்படவில்லை அமெரிக்காவின் அலஸ்கா மாகாணம் ஆங்கரேஜ் நகரில் உள்ள ராணுவ தளத்தில் அமெரிக்க ஜனாதிபதி டிரம்ப் ரஷ்ய ஜனாதிபதி புட்டின் இடையிலான சந்திப்பு நடைபெற்றது புட்டினுக்கு அமெரிக்க அரசு சார்பில் சிவப்பு கம்பள வரவேற்பு அளி து ரஷ்ய தரப்பில் ஜனாதிபதி புட்டினுடன் வெளியுறவு அமைச்சர் சியரிகை லவ்ரப் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ஆண்ட்ரே பெல்யூசப் அமைச்சர் ஆண்டன் சிலியோன மற்றும் இரண்டு சிரேஷ்ட அதிகாரிகள் பங்கேற்றனர் இந்த சந்திப்பின் போது அமெரிக்க ரஷ்ய உறவு உக்ரைன் போர் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது பின்னர் டிரம்ப் புட்டின் இருவரும் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர் இதன்போது கருத்து வெளியிட்ட புட்டின் நமது இரு நாடுகளும் பொதுவான எதிரிகளுடன் எவ்வாறு போரிட்டோம் என்பதை எப்போதும் நினைவில் கொள்வோம் இந்த பாரம்பரியம் எதிர்காலத்தில் நமக்கு உதவும் உக்ரைனின் பாதுகாப்பு உறுதி செய்யப்பட வேண்டும் என்ற ட்ரம்ப்பின் கூற்றுடன் நான் உடன்படுகிறேன் பரஸ்பர ஒப்பந்தம் உக்ரைனின் அமைதியை கொண்டு வரும் என்று நம்புகிறேன் என்று கூறினார் இதையடுத்து செய்தியாளர்களிடம் கருத்து வெளியிட்ட ட்ரம்ப் புட்டினுடனான இந்த சந்திப்பு ஆக்கப்பூர்வமாக அமைந்தது ஆனால் மூன்று மணி நேரம் நடந்த இந்த சந்திப்பில் உக்ரைன் போர் நிறுத்த விவகாரம் தொடர்பாக எந்த இறுதி முடிவும் எடுக்கப்படவில்லை உக்ரைன் ஜனாதிபதி இதுவரை நான் தொலைபேசியில் பேசவில்லை விரைவில் அவருடன் பேச திட்டமிட்டிருக்கிறேன் என்று தெரிவித்தார் மேலும் ட்ரம்ப் முடிப்பது உண்மையில் பொறுப்பாகும் ஐரோப்பிய நாடுகளும் இதில் கொஞ்சம் தலையிட வேண்டும் என்று நான் கூறுவேன் ஆனால் இது முழுக்க பொறுப்பாகும் என்றார் முன்னதாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் மாதம் முதல் ரஷ்யா உக்ரைன் இடையே போர் நடைபெற்று வருகிறது இப்போதைய நிலையில் உக்ரைனின் இருபத்தி இரண்டு சதவீத பகுதிகளை ரஷ்யா கைப்பற்றியுள்ளது கடந்த ஜனவரியில் அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்ற டொனால்டு டிரம்ப் இரு நாடுகள் இடையிலான போரை நிறுத்த தீவிர முயற்சி செய்து வருகிறார் இது தொடர்பாக கடந்த பிப்ரவரி பன்னிரண்டு மார்ச் பதினெட்டு மே பத்தொன்பது ஜூன் நான்கு ஆகிய திகதிகளில் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினுடன் ஜனாதிபதி டிரம்ப் தொலைபேசியில் விரி பேச்சுவார்த்தை நடத்தினார் இதை தொடர்ந்து அமெரிக்காவின் அலஸ்கா மாகாணம் ஆங்கரேஜ் நகரில் உள்ள ராணுவ தளத்தில் அமெரிக்க ரஷ்ய ஜனாதிபதிகள் முக்கிய பேச்சுவார்த்தை நடத்துவது பற்றிய அறிவிப்பு வெளியானது இந்த பேச்சுவார்த்தைக்கு முன்பு ஊடகவியலாளர்களிடம் கருத்து வெளியிட்ட ட்ரம்ப் இந்த பேச்சுவார்த்தைக்கு பிறகும் உக்ரைனுக்கு எதிரான போரை ரஷ்யா நிறுத்தாவிட்டால் மோசமான விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்ன விதமான விளைவுகள் என்பதை இப்போதைக்கு பகிரங்கமாக கூற முடியாது என தெரிவித்திருந்தார். இந்நிலையிலேயே நேற்றிரவு நடைபெற்ற ரஷ்ய ஜனாதிபதியுடனான அமெரிக்க ஜனாதிபதி டிரம்பின் சந்திப்பில் உக்ரைன் போர் நிறுத்தம் குறித்து எந்த இறுதி முடிவும் எட்டப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது செவ்வாய் கிரகத்தில் நாசாவின் பெர்சிவீரன்ஸ் ரோவர் ஹெல்மெட் வடிவிலான மர்ம பாறையை கண்டுபிடித்துள்ளது எரிமலை கூம்பு போலவும் சிதைந்த போர் ஹெல்மெட் போன்றும் காட்சியளிக்கும் இந்த பாறை ஆராய்ச்சியாளர்களிடையே பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது மேலும் இந்த பாறை கண்டுபிடிப்பு செவ்வாய் கிரகத்தின் சுற்றுச்சூழல் வரலாற்றை அறிந்து கொள்ள உதவும் என்று நாசா விஞ்ஞானிகள் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர் செவ்வாய் கிரகத்தில் பண்டைய உயிரினங்களின் தடயங்களை தேடி சேகரித்து அவற்றை பூமிக்கு கொண்டு வரும் பணிகளில் ரோவர் ஈடுபட்டு வருகிறது ஸ்பேஸின் அறிக்கையின்படி ஹெல்மெட் போன்ற பாறை செவ்வாய் கிரகத்தின் சுற்றுச்சூழல் வரலாற்றை புரிந்து கொள்ள விஞ்ஞானிகளுக்கு உதவும் ரோவரின் மாஸ்டின் உயரத்தில் அமைந்துள்ள ஒரு ஜோடி கேமராக்களான இடது கேம் இசட் கேமராவை லெஃப்ட் கேம் இசட் கேமரா பயன்படுத்தி ரோவர் இந்த படத்தை பெற்றதாக நாசா தெரிவித்துள்ளது இந்த பாறையின் தனித்துவமான வடிவம் மற்றும் அமைப்பு வானிலை கனிம மழை பொழிவு அல்லது எரிமலை செயல்முறைகளின் விளைவாக இருக்கலாம் என்று விஞ்ஞானிகள் நம்புகின்றனர் இது கிட்டத்தட்ட முழுவதுமாக கோல வடிவத்தில் இருப்பதினால் தனித்துவமானது என்று சொல்ல முடியாது என்று நாசாவின் ஜெட் பிரபால்ஷன் ஆய்வகத்தில் உள்ள போர்சிவேரன்ஸ் குழுவின் செய்தி தொடர்பாளர் டேவிட் ஆக்லே ஊடகங்களுக்கு தெரிவித்தார் மேலும் இது வண்டல் இடங்களில் நிலத்தடி நீரால் படிந்த தாதுக்கள் மூலமாகவோ அல்லது எரிமலை வெடிப்புகளுக்கு பிறகு உருகிய பாறை தொழில் விரைவாக குளிர்ச்சி அடைவதன் மூலமாகவோ உருண்டைகளாக உருவாகி இருக்கலாம் எனவும் அவர் குறிப்பிட்டார் இன்றைய விகிதம் இலங்கையில் முதல் நிலை செய்தி தகவல் செய்திகளை தமிழில் பெற்றுக் டயலாக் வலையமைப்பில் இருந்து என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற இரண்டுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள் வீரகேசரி செய்தியுடன் இணைந்திடுங்கள்